Hi brothers and sisters, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாமே ரொம்ப சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Asar Diary வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் தொடர்ந்து கமெண்ட் போட்டிருக்கீங்க நம்ம வீடியோஸ்லாம். நம்ம சேனலில் என்னென்ன வீடியோஸ் போட்டுட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, food reviews, unboxing, gadget unboxing பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் விலாக்ஸ், அதாவது இந்த டூரு இந்த மாதிரி போனால் அந்த விலாக்ஸ்லாம் போட்டுட்ருக்கோம். நம்ம சேனல் உள்ள போய் Asar Diary உள்ள போய் எல்லா வீடியோஸும் பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும். இப்போ நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச யூடியூபர், எனக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச யூடியூபர், அவர்லாம் பார்த்தா நான்லாம் யூடியூப் சேனலே ஆரம்பித்தேன். நம்ம இர்ஃபான் ப்ரோ அவர்களுடைய வீடியோ ஒன்று அவர் ஷேர் பண்ணியிருந்தார். அதாவது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து குழந்தை வந்து ஆனா பெண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவர் துபாய்க்கு போயிட்டு அதை வந்து, ஏன்னா துபாயில் வந்து அது லீகல், இங்கே வந்து அது இல்லீகல். அது நம்ம நாட்டில், நம்ம இந்திய நாட்டில் வந்து அது வந்து தப்பு. ஆனால் துபாய் நாட்டில் வந்து அது தப்பு கிடையாது, அவங்க லீகலாக அதை பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இவர் என்ன பண்ணாரு, இவருக்கு வந்து பெண் குழந்தை ரொம்ப ஆசை. அதனால பெண் குழந்தை அதோட ஆசையின் காரணமாக இவர் என்ன பண்ணாரு, இவரும் இவங்க மனைவியும் போயிட்டு துபாய்க்கு போயிட்டு ஒரு இரண்டு மூணு நாட்களுக்கு முன்பாக இந்த விஷயத்தை வந்து அவங்க செஞ்சிருந்தாங்க. இது செஞ்ச உடனே இந்த வீடியோஸ் வந்து நிறைய பேர் பார்த்தாங்க, நிறைய பேர் நல்லா கமெண்ட் கொடுத்தாங்க, நிறைய பேர் கெட்ட கமெண்ட் கொடுத்தாங்க, என்னென்னமோ நடந்துச்சு. இதை பத்தியான உண்மைத்தன்மை, இது வரைக்கும் நடந்த விஷயங்கள், இப்போ வரைக்கும் என்ன நடந்துச்சு, இப்போ அவர் மேல என்ன இருக்குன்னு நம்ம சேகரிச்ச Asar Diary நம்ம சேனல்ல நம்ம என்ன சேகரிச்சோம், நம்ம என்ன பார்த்தோம், நம்ம என்ன இன்ஃபர்மேஷன்லாம் கலெக்ட் பண்ணமோ அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறோம். அதாவது என்னன்னா, அவர் வந்து இதே மாதிரி சொல்லிட்டு வீடியோ வந்து அப்லோட் பண்ணி எனக்கு பெண் குழந்தைன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த வீடியோ வந்து ரொம்ப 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 விரும்பி அதை வந்து அப்லோட் பண்ணியிருந்தாரு. இது என்ன ஆச்சுன்னா, நம்ம இந்தியாவில் வந்து பார்த்துட்டு நம்ம சென்னையோட சுகாதாரத்துறை வந்து என்ன பண்றாங்க, வீடியோ வந்து காவல்துறைக்கும் சுகாதாரத்துறைக்கும் அவங்களோட கண் பார்வைக்கு போனதுனால இப்ப சுகாதாரத்துறை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க இர்ஃபான் அவர்களுக்கு, நீங்க வந்து இப்படி செஞ்சது தவறு அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலே ஒரு குழந்தை வந்து ஆனா பெண்ணா அது பார்க்கறது நம்ம தவறா சரியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்திய நாட்டில் பொறுத்தவரை குழந்தை ஆனா பெண்ணான்னு பார்க்கறது அது தவறு தான். அது நீங்க நம்ம இந்தியாவில் சொல்றேன், நம்ம இந்தியாவில் நீங்க எந்த மாநிலத்தில் வேணாலும் நீங்க போயிட்டு, நீங்க உங்க மனைவி யார் வேணாலும் போயிட்டு நீங்க வந்து அதை தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா, நீங்க தெரிஞ்சுக்கிட்ட உங்க பேர்லயும் அந்த ஹாஸ்பிட்டல் பேர்லயும் அந்த மருத்துவர் எல்லார் பேர்லயும் வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நம்ம இந்தியாவில் வந்து அனுமதி இருக்குது, அதுக்கான சட்டம் இருக்கு. இந்த சட்டம் எப்போ கொண்டு வரப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு அப்போ வந்து இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ் சினிமால வந்து நிறைய விஷயத்துல நிறைய இடத்துல அதை பத்திலாம் காட்டியிருப்பாங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா நம்ம விவேக் வந்து ஆஹ், ஒரு படத்துல காமெடி பண்ணியிருப்பாரு. இந்த மாதிரி கள்ளிப்பால் ஊத்தி ஒரு கிழவி ஒருத்தவங்க கொல்ல போயிருப்பாங்க. அப்போ வந்து அதை காமெடியா சொல்லியிருப்பாரு. அப்போ வந்து அந்த பஞ்சாயத்து தீர்ப்பு சொல்லும் போது அப்போ அதுல வந்து சொல்லியிருப்பாரு, ஒரு விஜயசாந்தி ஐபிஎஸ் கிடைச்சிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த பஞ்சாயத்துல இருக்க சொல்லியிருப்பாரு, யோ அது வந்து சினிமா நடிகையா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சினிமா நடிகையா இருந்தாலும் பெண்கள்லாம் நிறைய இடத்துல சாதிச்சிருக்காங்க, போயிருக்காங்க. பெண் சிசு வந்து இப்ப கொலை பண்றது யாருமே அதிகமா செய்யறது கிடையாது.
ஏதோ ஒரு சில கிராமங்கள்ல நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம கேட்டோம். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு அவங்க கொண்டு வந்த சட்டப்படி அது வந்து ஒரு பெரிய தவறு. ஆனா இவர் செஞ்சது தவறா அப்படின்னு கேட்கும்போது இந்த விஷயம் வந்து நம்ம தமிழ்நாட்டுல ஐபிஎஸ் அதிகாரி மரியாதைக்குரிய ரவி அவர்கள்கிட்ட போகுது. அப்ப அவர் வந்து ஒரு வீடியோ என்ன வெளியிட்டிருக்காருன்னா, இர்ஃபான் வந்து பார்த்தது வந்து தவறா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது தவறு கிடையாது. ஏன்னா அவர் வந்து வெளிநாட்டுல துபாயில போய் பார்த்தாரு, அதனால வந்து இது தவறு இல்லை. ஆனா மேலும் வந்து அவர் இப்படி செய்வானான்ற மாதிரி அப்படி ஏதாவது பிரச்சனை வந்து இதுக்காக நடவடிக்கை எடுத்தாக்கா நம்ம வந்து ஃபைட் பண்ணலாம், நம்ம பேசலாம் அப்படின்ற மாதிரியும் அவரும் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்களும் அதை செக் பண்ணி பாருங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இர்ஃபானுக்கு நோட்டீஸ் மூலியமா வந்து சுகாதாரத்துறை நோட்டீஸ் அனுப்பி வாட்ஸ்அப் மூலியமாவும் ஃபோன் மூலியமாவும் தொடர்பு கொண்டிருக்காங்க. அதுக்கு வந்து அவர் விளக்கமும் கொடுத்துருக்காரு, சட்ட ரீதியாகவும் அவர் வந்து அணுகியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து சுகாதாரத்துறையும் வந்து அவர் கேட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் வீடியோவையும் டெலீட் பண்ணிட்டாரு. அவரோட மன்னிப்பை ஏற்று சுகாதாரத்துறை என்ன பண்ணியிருக்காங்க, அவருக்கு வந்து ஒரு நிபந்தனை விதிச்சிருக்காங்க, ஒரு கட்டாயப்படுத்தியிருக்காங்க. என்னன்னா, நீங்க வந்து இந்த பெண் சிசு கொலை வந்து யாரும் பண்ணக்கூடாது, போகக்கூடாது, அதை பத்தி ஒரு விழிப்புணர்வு ஏற்றி நீங்க வந்து ஒரு காணொலி வெளியிடுங்க, ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி சுகாதாரத்துறை வந்து அவருக்கு தெரிவிச்சிருக்காங்க. அதை வந்து இர்ஃபான் அவர்களும் ஏற்றுக்கொண்டு அந்த சுகாதாரத்துறைக்கு வந்து இது பண்ணி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மரியாதைக்குரிய நமது தமிழ்நாடு ஐபிஎஸ் அதிகாரி ரவி அவர்கள் வந்து சொன்னதை வந்து நம்ம யூடியூபர் இர்ஃபானோட அவங்க மனைவி வந்து thank you sir அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் அந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப காட்டு தீயா பரவிதான் இருந்துச்சு. ஆனால் உண்மை உண்மை இப்போ என்னன்னா, இர்ஃபான் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணாங்க. ஆனால் அவர் எல்லாமே விளக்கம் கொடுத்ததுனால அந்த நடவடிக்கையை வந்து நிறுத்தி வச்சு அவருக்கு வந்து இந்த நிபந்தனை கொடுத்துருக்காங்க, நீங்க ஒரு காணொலி பண்ணுங்க, நீங்க ஒரு இது பண்ணுங்கன்ட்டு சொல்லிட்டு. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. நீங்க இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி இந்த இர்ஃபான் அவர்களை பற்றி நீங்க எந்த வீடியோ பார்த்திருந்தாலும் சரி, தயவு செய்து நீங்கள் யாரும் இதே மாதிரி முயற்சிக்க வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்னோட கருத்துப்படி நான் அப்படி தான் சொல்லுவேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா இது வந்து அவரோட விருப்பம். இருந்தாலும் இர்ஃபான் அவர்களை பற்றி என்ன நட என்ன விஷயங்கள் என்ன நடந்ததுன்றதை நான் வந்து தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இதை தவிர்த்து உங்களுக்கு ஏதாவது இர்ஃபான் அவர்களை பற்றி இந்த விஷயம் நடந்து பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பாக அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். மீண்டும் ஒரு அழகான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து இதே மாதிரி நீங்கள் வீடியோ பார்க்கணும்னா நம்ம அசார் டைரியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து டாட்டா பை பை.